ஒரு நாள் புறா ஒருத்தி விவசாயி வீட்டுக்கு பறந்து வந்தது. அவங்க கையில் ஒரு காரட் செடி. அண்ணே அண்ணே, இத புடுங்குங்க, நட்டு வச்சா நல்ல காரட் கிடைக்கும்னு சொன்னா. விவசாயி சந்தோஷமா அந்த காரட் செடிய வயலில் நட்டாச்சு. அடுத்த நாள் காலை எழுந்து போய் பார்த்தா வயல் முழுக்க காரட் காரட் காரட். புறாவும் விவசாயியும் சேர்ந்து எல்லா காரட்டையும் பறிச்சுட்டு வீட்டுக்கே எடுத்தாங்க. ஆனா அதே சமயம் சில குரங்குகள் வயலுக்குள்ள நுழைஞ்சு காரட்டெல்லாம் தின்னிக் கொண்டிருந்தாங்க. விவசாயி திரும்பி வந்ததும் குரங்குகளை பார்த்து கோபமா, அடப்பாவிகளா, என் காரட் தின்றீங்களா அன்னு கத்திட்டாரு. லாட்டி எடுத்துட்டு குரங்குகளையெல்லாம் ஓட்டிட்டாரு. அப்புறம் எல்லாம் அமைதியா ஆனதுக்கு அப்புறமும் விவசாயி சோகமா உட்கார்ந்தாரு. புறா கேட்டுச்சு, ஏன் அண்ணே, காரட் நாசமா போச்சா? நோ. விவசாயி சொன்னார், அது இல்லே புறா, யாரும் லைக் பண்ணல, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல. அடடா, அதனாலே நீங்க எல்லாரும் இல்ல இப்பவே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காமெடி கதையில சந்திப்போம் நண்பர்களே.